عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. صدق الله العظيم. சங்கை பொருந்தி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் பதினேழு நோன்புகளை நிறைவு செய்து பதினெட்டாவது தராவியும் நிறைவு செய்து விட்டோம். இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய காலங்கள் மிக மிக சொற்பமான காலம். கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்று காலங்கள் சுருங்கி விடுவது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலங்கள் சுருங்கிடுச்சு, வாய்ப்பு ஒண்ணுதான் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல நான் மேலே ஓதிய வசனத்திலே, இன்றைய தினம் ஓதப்பட்ட தராவியில் ஓதப்பட்ட வசனத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபலனா, யார் நம்முடைய பாதையிலே வருகிறார்களோ என்ன செய்வோம், நம்ம பாதையிலே அவர்களுக்கு லேசாக ஆக்கிடுவோம். அவர்களுக்கு என்ன செய்வோம், நம்மளுடைய பாதை வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபலனா, அவர் என்ன செய்வோம், பாதை அவர்களுக்கு லேசாக ஆக்கப்படும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வாய்ப்பு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்துல ஒரு தடவை தான் கொடுக்கிறான். இந்த மனித சமூகம் நல்லுணர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக போதுமான கால அவகாசத்தை என்ன செய்யறான், இந்த உலகத்துல அல்லாஹ் கொடுத்திருக்கான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கால அவகாசம் அதை அனுபவி அனுபவிப்பதற்காக மட்டுமல்ல, இதனை கொண்டு மறுமையை அடைய வேண்டும், மறுமையை அடியா நோக்கமாக கொள்ள வேண்டும். அதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், கால அவகாசம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் இந்த உலகத்துல. மறுமைக்காகத்தான் நாம், இம்மைக்கானவர்கள் அல்ல. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொன்னார்கள், யுக்தனிம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், நீ பொக்கிஷமாக கருது, எதை? ஐந்துக்கு முன்னால் ஐந்தை, ஐந்து விஷயம் உனக்கு வருவதற்கு முன்னால் ஐந்தை நீ என்ன செய், பொக்கிஷமாக கருது சொல்லிட்டு சொன்னாங்க. ஷபாபுக்க கபுல ஹரமிக்க, உன்னுடைய முதுமைக்கு முன்னால் உன்னுடைய இளமையை நீ என்ன செய்ய, பொக்கிஷமா கருது, பொக்கிஷமாக்கிக் கொள். ஏன்னா முதுமை வந்துருச்சுன்னா என்ன செய்ய முடியாதுங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா, நாற்பது வயசை தாண்டிட்டாலே முதல்ல நமக்கு அட்டாக் எதுல வருதுன்னா கால் வலியில் தான் வருது, மூட்டு வலியில் தான் வருது. பாக்குறோமா இல்லையா? மூட்டு வலி எப்படி வருது? மூட்டுடைய அந்த மூட்டுல ஒரு பிசு பிசுப்பான ஒரு தன்மை இருக்கும், சுரப்பி ஒண்ணு சுரக்கும். அந்த அந்த பிசு பிசுப்பு தன்மை என்ன ஆகும்னு சொன்னா குறைஞ்சிரும். குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா என்ன செய்யும், முதல்ல மூட்டு வலி தான் வரும் நாற்பது வயசு தாண்டிட்டா. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்ப அந்த முதுமை உனக்கு வந்துருச்சுன்னா இளமையை சரியாக்கிடு. இளமையில நீ என்ன செய்ய, இளமையை நல்லா வச்சுக்க, ஆரோக்கியமா வச்சுக்க, நல்ல உணவுகளை சாப்பிடு, எக்ஸசைஸ் செய்ய. ஐந்து நேர தொழுகை பெரிய எக்ஸசைஸ். புதுசா செய்யணும்னு அவசியம் இல்லை, புதுசா நீ செய்யணும்னு அவசியம் இல்லை. ஐந்து நேர தொழுகை இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய எக்ஸசைஸ். இன்னும் தஹஜ்ஜத் தொழுதா அல்ஹம்துலில்லாஹ், தஹஜ்ஜத் எழுந்திருச்சு ஒரு பனிரெண்டு ரக்காத்து நாம தொழுது, சேர்ல உட்கார்ந்து தொழுகிறல்ல அல்ல, ஏஞ்சி நின்னு தக்பீரை கட்டி இந்த மூட்டுகளுக்கு அசைவு கொடுத்து, மூட்டுகளுக்கு அசைவு கொடுத்து தக்பீர் கட்டி நின்னு தொழுது, ருக்கு சுஜூத் நம்மெல்லாம் செய்ய, அந்த முதுகுந்தண்டுக்கு தொடக்கி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் கொடுத்து தொழுதுட்டோம்னு வச்சுங்களேன், அன்றைய நாள் முழுவதும் ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்ன செய்யலைங்க, முடியலையே. சேர்ல தான் உட்கார்ந்து தொழுவ முடியுது, முடியல. அப்ப அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இளமைன்னு என்ன செய்ய, பயன்படுத்திக்க, பொக்கிஷமா கருதிக்க. முதுமை வந்துருச்சுன்னா என்ன செய்ய முடியாது, உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வசிஹத்திக கபுல சகமிக்க, உனக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பொக்கிஷமா கருது. நோய் வந்துடுச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இன்னைக்கெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். சக்கரை நோயின்றது ஒரு காலத்துல யாருக்கு இருந்துச்சு? பணம் செல்வந்தர்களுக்கு இருந்துச்சு, பணக்காரனுக்கு தான் இருந்துச்சு. இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளாம் சக்கரை. பிறக்கிற குழந்தைய டெஸ்ட் பண்றாங்க, டெஸ்ட் பண்ண உடனே சொல்லிடுறாங்க சக்கரை இருக்கு. தாயிட்ட கேட்கறாங்க, அம்மா உனக்கு சக்கரை இருக்கா, உங்க வீட்டுக்காருக்கு சக்கரை இருக்கா? இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? சக்கரை என்பது அல்லாஹ் அக்பர். எல்லா மனிதனுக்கும் நான் ஜிஹெச்ல மருந்து வாங்கி நிக்கிறேன், மாத்திரை வாங்கி நிக்கிறேன், என் பின்னாடி குரத்தி நிக்கிறா. குரத்தி எதுக்காடி வந்திருக்கான்னு பார்த்தா சக்கரை நோய். குரத்திலாம் ஒரு காலத்துல கண்டகழுதியும் திங்கிற பிள்ளைங்க, கண்டதுகளையும் திங்குங்க, ஓனா அடிச்சு திங்குங்க, அரணா அடிச்சு சாப்பிடுங்க, பூனைக்கறி எல்லாம் திங்கிறாங்க. அதுங்க அதுங்களுக்கெல்லாம் அல்லா பாதுகாப்பு. சக்கரை நோயின்றதுலாம் எனக்கெல்லாம் கேள்விப்பட்டது கூட கிடையாது. நீ குரத்தி வந்து நின்றுட்டு இருக்கா, அட்டை போட்டு நிக்கிறான். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்போ எந்த அளவுக்கு நோயினுடைய தாக்கம் இன்னைக்கு சமூகத்தை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சிருச்சு சோழர்களே, ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கு. உலகளாவிய அளவுல இன்னைக்கு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு, எண்பது சதவீத மக்களுக்கு சக்கரை நோய் தான் இருக்கான். ஹார்ட் அட்டாக்கு, மற்ற உடல்ல உள்ள வலிகள்லாம், மற்ற நோய்கள்லாம் என்ன செய்யல, சர்வே சொல்லல. சர்க்கரை வியாதியை எண்பது சதவீத மக்களுக்கு உலகளாவிய அளவில் உள்ள சர்வே சொல்ல. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி சொல்றாங்க பாருங்க, வசிஹத்திக்க கபல சக்கமிக்க, உனக்கு என்ன செய்ய, நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பொக்கிஷமா கருது. மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வகினாக்க கபல ஃபக்ரிக்க, உனக்கு வந்து வறுமை ஏற்படுறதுக்கு முன்னாடி செல்வத்தை பொக்கிஷமா கருது. வறுமை வந்துடுச்சுன்னு சொன்னா செல்வம் செல்வோம் இன்னைக்கு எங்கிட்ட இருக்கோம், நாளைக்கு வேற ஒருத்தர்ட்ட போயிடும். அப்ப அந்த வறுமை என்பது காதல் ஃபக்ரு ஐயக்கூன குஃப்ரா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு வறுமை என்பது அவனை கொண்டு போய் குஃப்ர்ல விட்டுரும். அப்ப என்ன செய்யணும்? அந்த வறுமைக்கு முன்னாடி செல்வத்தை என்ன செய்யணும்? சரியான முறையில் பயன்படுத்தணும். இன்னைக்கு நிறைய உதாரணங்களை நிறைய மக்களை நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் சமூகத்துல. அதாவது தமிழ்ல பழமொழி வாழ்ந்து கெட்டவன் சொல்லுவான், கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாழ்ந்து கெட்டவன் ஒரு காலத்துல கோடீஸ்வரனா இருப்பான், இன்னைக்கு ஒருவேளை சோத்துக்கு லாட்டரி அடிப்பான். அப்ப என்ன செய்யல, இருக்குன்னு சொல்லி ஆடம்பரம் இது கூடாதுன்றது இஸ்லாம். இருக்குன்னு என்ன செய்யக்கூடாது, ஆடம்பரமும் பண்ணக்கூடாது, இல்லைன்னு அவன் வாசல்ல விட்டு நிக்கவும் கூடாது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்ன செய்ய, வகினாக கபுல ஃபக்ரிக, அல்லாஹ் உனக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுப்பான். செல்வன்றது ஒரு வாய்ப்பு, ஒரு தடவை தான் வரும் செல்வம். நம்ம நினைக்கிற மாதிரி செல்வம் கூடையெல்லாம் இருக்காது. மௌத்தா போற வரைக்கும் செல்வந்தரா மௌத்தா போன லிஸ்ட்லாம் ரொம்ப குறைவு இன்னைக்கு சமூகத்துல. வாழ்ந்து கெட்டவன் சொல்லுவாங்கல்ல, வாழும்போது சும்மா ஆடம்பரம், படோடபம், பெருமை எல்லாம் இருக்கும். மௌத்து எப்படி ஆயிடும்?
ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய வறுமை வந்துருச்சுன்னா என்ன செய்ய முடியாது, உன் செல்வம் மீண்டும் என்ன செய்யாது, வராது, பொக்கிஷமாக்குறதுன்னு சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ ஃபராகிக கபுல ஷுகுலிக, உனக்கு ஓய்வுக்கு முன்னாடி வேலைய, ஓய்வுக்கு முன்னாடி என்ன செய்ய, உன்னுடைய வேலை நேரத்தை பொக்கிஷமா கருதிக்க. ஓய்வு, ஒரு மனுஷனுக்கு ஓய்வு என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. இன்னைக்கெல்லாம் ஓய்வுலாம் கிடைக்கிறது இல்லை. ஓய்வா இன்னைக்கு குறைந்தபட்சம், அதாவது அறிவியல் பூர்வமா மருத்துவ ரீதியா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் குறையில்லாமல் தூங்கணும். யாருக்காவது ஏழு மணி நேரம் கிடைக்குதா? ஏழு மணி நேரம் தூக்கம் வருதா? மாத்திரை போட்டு தூங்குறான், தூங்கல, தூக்கம் வரல. மாத்திரை போட்டு விட்டு தூங்குறவனுக்கு நீ தூக்கம் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? வேலையினுடைய டென்ஷன். காலைல எந்திரிச்சதுல இருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை சம்பந்தமாவே சிந்திக்கிறது. ஓய்வை பத்தி சிந்திக்கிறது இல்ல, உடல் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது இல்ல, அதை பத்தி சிந்திக்கிறது இல்ல. வேலை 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 வேலை, அப்படியே உலகளாவிய அளவுல வேலை. சௌரலே ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, நீ என்ன செய்ய, கபுல ஷுகுலிக்க, என்ன செஞ்சிரு, வேலைக்கு முன், அதாவது ஓய்வுக்கு முன்னால் வேலையை பத்தி என்ன செய்ய. அப்போ என்ன செய்யணுமா? ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நேரத்தை ஒதுக்கு. இதுக்கு இந்த நேரம் டைம் டேபிள் போட்டுக்கணும். ஒவ்வொரு நாளும் காலைல தஹஜ்ஜத், ஃபஜ்ரு, அதுக்கு பிறகு இஷ்ராக்கு, அதுக்கு பிறகு என்ன குர்ஆன் ஓதுத, இப்படியா நம்மளுடைய சுய தேவை எட்டு மணியா சுய தேவை, அதுக்கு பிறகு என்ன செய்யணும், குளியல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கு ஆபீஸ். இப்படி டைம் டேபிள் போட்டு நம்ம வாழ்க்கையை டைம் டேபிள்ல தொடங்கணும்ன்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஓய்வை நாம தான் பயன்படுத்தணும். ஓய்வு ஓய்வு என்பது வராது, ஓய்வு கிடைக்காது. ஓய்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து கடைசியா சொன்னாங்க, ஹயாத்திக்க கபல மௌத்திக்க, மௌத்துக்கு முன்னால் உன்னுடைய, அதாவது மௌத்துக்கு முன்னால் இந்த உலக வாழ்க்கை நீ பொக்கிஷமாக்குறது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொக்கிஷமாக்குறது உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் ஒரு வாய்ப்பு தான். உலக வாழ்க்கை ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரு தடவை தான். அருமையானவர்களே, இந்த ஐந்து விஷயத்தையும் நம்முடைய ஒரு முறை கொடுக்கப்பட்ட வாய்ப்பாக கருத வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க. அடுத்து தௌபா செய்வதற்கும் அல்லாஹ் ஒரு வாய்ப்பு தான் கொடுக்குறான். தௌபாலாம் என்ன செய்யணுமா? ஒரு வாய்ப்பு அல்லாஹ். ஏன்னா அதனால்தான் ஒரு முஸ்லீம் ஆன அடியான் பாவம் செய்து விட்டால் அதை என்ன செய்யணும்? அதை பதிவு செய்யக்கூடிய வானவர் என்ன செய்யறாரு?
நாம நினைக்கிறோம் ஒரு பாவம் தானே, யாரு பார்க்க போறா அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். நிச்சயமா இல்ல. ரெண்டு மலக்குமார்களை அல்லாஹ் இதுக்காகத்தான் நியமனம் செஞ்சு வச்சிருக்கான். செய்யக்கூடிய ஒரு ஒரு பாவத்தையும் அடியான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் பதிவு செய்வதற்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது பதிவு செய்யக்கூடிய ஒரு வானவர் என்ன செய்யறாராம், ஒரு அடியானை ஒரு பாவத்தை செய்து விட்டால் அவனுக்கு ஆறு தடவை அவனுக்கு என்ன செய்யறாங்களாம், வாய்ப்பு கொடுக்குறாங்களாம். ஆறு முறை எழுதுதா, எழுதலாமா எழுதலாமா எழுதக்கூடாதா எழுதலாமா எழுதக்கூடாதான்னு சொல்லி ஆறு தடவை அவகாசம் கொடுக்குறாங்களாம். எதுக்கு? இவன் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யறானா அப்படின்னு பார்ப்பதற்கு. அப்படின்னு அல்லாஹ் பார்க்கறதுக்காண்டி என்ன செய்யறான், ஒரு ஆறு தடவை அவகாசம் கொடுக்குறானா. என்ன, அடியான் தான் செய்த பாவத்துக்கு தௌபா செய்யல அப்படின்னு சொன்னா ஏழாவது முறை எழுதுகிறார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கிறானே தவிர ஒரு வாய்ப்பை நாம் கனிமத்தாக பயன்படுத்திக் கொள்வது ஒவ்வொரு மோமினுடைய புத்திசாலித்தனமே தவிர இல்லை என்று சொன்னால் அது கை சேதம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சொன்ன விஷயங்களை, இந்த ஆறு விஷயங்கள் குறித்து, ஐந்து விஷயம் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இதை நாம் கனிமத்தாக பயன்படுத்த வேண்டும். என்ன ஞாபகத்தில் இருக்கா? முதுமை வந்துருச்சுன்னா இளமையை திரும்பி கூட பார்க்க முடியாது. நோய் வந்துருச்சுன்னா அடுத்து என்ன செய்ய முடியாது, ஆரோக்கியத்தை பத்தி சிந்திக்க கூட முடியாது. மௌத்து வந்துருச்சுன்னு சொன்னா ஹயாத்தை பத்தி சிந்திக்கிறது நேரம் இருக்காது. ஓய்வு வந்து ஓய்வு எடுத்துக்கணும், எடுக்க வேண்டிய நேரத்துல ஓய்வு எடுத்துக்கணும், வேற நேரத்துல ஓய்வு என்பது கிடைக்காது. அப்போ இந்த ஐந்து விஷயத்தையும் கனிமத்தா நம்ம கருத வேண்டும். ரெண்டாவது, அல்லாஹ் நமக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறான், தௌபாவுக்காகவே ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறான். அதை நாமும் கனிமத்தாக கருதி இந்த உலக உலக வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை நாம் சொல்லுகிறோமோ எதை கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் நடப்பதற்கு நல்லதொரு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.